வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Vachathi பாலியல் வன்கொடுமை சம்பவம், இதை சார்ந்து தீர்ப்பு ஏற்கனவே வழங்கப்பட்டாச்சு. ஆனால் அதை எதிர்த்து அப்பீலுக்கு போனாங்களே, அந்த வழக்குலையும் மிகப்பெரிய தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் இப்போ வழங்கியிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். வாச்சாத்தி இந்த ஊர் பேரை நாம் யாருமே மறக்க மாட்டோம். சில தமிழ் படங்களில் இந்த கிராமப்புற பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படுற அநீதிகள் இருக்குல்ல, அது சார்ந்து ஒரு காட்சி தொகுப்பு இருக்குது அப்படின்னா அதில் மிக முக்கியமானதாக வாச்சாத்தி நிகழ்வு இருக்குல்ல, இதை சார்ந்த தொகுப்பு உள்ளே வந்துருவாங்க. இதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் சமீபத்தில் வெளியான விடுதலை படம் இருக்குல்ல, அதில் ஒரு காட்சியை பார்த்துருப்பீங்க. அங்கே இருக்க பெண்களுக்கு எப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டுச்சுன்னு அதை படமாக அதில் வர்ற ஒரு காட்சியாக பார்க்குறப்பவே நமக்கு ஈரக்குரலாக அப்படி நடுங்கும். ஆனால் அது போல் நிஜத்தில் நடந்திருக்குன்னு குற்றச்சாட்டு எழுந்து இப்போ நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் அதில் தீர்ப்பே வழங்கி முடிச்சிட்டாங்க. அப்பீல் போனாங்க இந்த குற்றம் சாட்டப்பட்டவங்க. அதுக்கப்புறமா அந்த அப்பீல் தள்ளுபடி பண்ணி இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை இப்போ வழங்கியிருக்கு. It means இன்னைக்கு வழங்கியிருக்கு. எப்பயோ நடந்த ஒரு விஷயம் இத்தனை ஆண்டு காலமாக விசாரித்து விசாரித்து நடுவில் தீர்ப்பு வழங்கப்பட்டு அப்புறம் அப்பீலுக்கு போயிட்டு தான் ஒரு வழியாக இப்போ அந்த அப்பீல் தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு. இந்த ஒரு கொடூர அனர்த்தத்தை பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த தீர்ப்போட விவரங்களை ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு ஒவ்வொரு செகண்டும் அங்கே இருக்க மாதிரி யோசிச்சு பாருங்க அந்த களத்திலேயே. அப்போதாங்க உங்களுக்கு அந்த பதட்டம் ஒட்டு மொத்தமாக தொற்றிருக்கும். இந்த மனுஷனை கண்டிப்பாக யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. காவிரி விவகாரம் எப்பப்பெல்லாம் பெருசாகுதோ அப்பப்பெல்லாம் இவர் சார்ந்த ஒரு சில வரிகளை நிறைய பேர் சமூக வலைதளங்களை பதிவேற்றம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அது ஏன், எதுக்காக, அதை நான் சொல்லி தான் தெரியணும் இல்லை, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். சந்தன கடத்தல் veerappan அவர்கள் இவர் தருமபுரியில் பதுங்கி இருந்தார் அப்படின்ட்டு அந்த டைமில் போலீஸாருக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. அது கூட சேர்ந்து இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்ன கிடைக்குதுன்னா, இது போல் சந்தன மரங்களை கடத்தி அவர் ஒரு குறிப்பிட்ட கிராம பகுதியில் பதுக்கிக்கிட்டு இருக்காரு. அங்கேருந்து அதுக்கப்புறம் எடுத்து ஃபுல்லாக விற்பனை பண்ணுறாரு. இந்த இல்லீகலாக இந்த சேல் நடந்துக்கிட்டு இருக்கு. எதுக்கு கிராமப்புற மக்களும் உதவியாக இருக்காங்க. அந்த கிராமப்புற மக்களோட வீடுகள் இருக்குல்ல, அதுக்குள்ளதான் இவர் வெட்டின அந்த சந்தன மரங்கள் எல்லாமே பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறதா ஒரு பெரிய தகவல் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கிடைக்குது. தருமபுரி மாவட்டம் வாச்சாத்தி அப்படின்ற மலை கிராமத்தை போலீஸார் குறி வைக்கிறாங்க. இந்த கிராமத்தை பற்றி சொல்லணும்னா அங்கே ஒட்டுமொத்தமாக வசிக்கிற மக்களோட எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா அறுநூற்று ஐம்பத்தஞ்சு பேர் தாங்க அந்த டைமில். இந்த அறுநூற்று ஐம்பத்தைந்து பேரில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நானூறுக்கும் மேற்பட்டவங்க விவசாயத்தையும் இந்த வனம் சார்ந்த சில தொழில்கள் இருக்குல்ல, இதை மட்டுமே நம்பி இருக்க மக்கள், அப்பாவி மக்கள். அதுவும் இந்த கிராமம் வறுமையோட பிடியில சிக்கி தவிச்ச ஒரு கிராமம். இருந்தாலும் அமைதிக்கு அங்கே பஞ்சம் இல்லை, அவ்வளோ அமைதியான எழில் கொஞ்சிற கிராமமாகவும் இருந்துச்சு. அப்பேற்பட்ட இந்த கிராமத்தை போலீஸார் டார்கெட் பண்ணாங்களா? இது போல் கிடைச்ச தகவல் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் ஜூன் இருபதாம் தேதி இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் அடங்கிய ஒரு மிகப்பெரிய குழு இந்த கிராமத்துக்கு கிளம்பி போகுதுங்க. அந்த இருநூற்று அறுபத்தி ஒன்பது பேர் கொண்ட அந்த குழுவில் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ஸை சேர்ந்தவங்க இருந்தாங்க பார்த்தீங்கன்னா, வனத்துறையை சேர்ந்தவங்க மட்டும் நூற்று ஐம்பத்தைந்து பேர், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க நூற்றி எட்டு பேர், இதெல்லாம் போதாதுன்னு வருவாய்த்துறை இருக்குல்ல இதை சேர்ந்தவங்க ஆறு பேர், இப்படி ஒட்டுமொத்தமாக இருநூற்று அறுபத்தி ஒன்பது பேர். அந்த வாச்சாத்தி கிராமத்துக்குள்ளே புகுந்த இந்த அதிகாரிகள் வீடு வீடாக சல்லடை போட்டு ஜலிக்கிறாங்க. எங்கெங்கெல்லாம் சந்தன மரங்கள் பதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு இன்ஃபர்மேஷன் அடிப்படையில் இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, இதில் தப்பு எதுவும் கிடையாது. தகவல் கிடைக்குது அப்படின்னா அதை சார்ந்த அதிகாரிகள் ரியாக்ட் பண்ணுறது. ஆனால் அதுக்கு ஒரு வரமுறை இருக்குல்ல. ஆனால் இங்கே அந்த வரமுறையில் உடச்சி எரிஞ்சிட்டு லிட்ரலாக மனித உரிமையை மீறப்பட்ட மாதிரி தான் மிகப்பெரிய குற்றச்சாட்டு சுமத்தப்படுச்சு இந்த விவகாரத்தில். அந்த வீடு வீடாக நுழைஞ்சாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அங்கே நுழையிற ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளே இருந்த உடைமைகள் இருக்கு பாருங்க, போட்டு அடித்து துவைக்கிறாங்க, நாசம் பண்ணுறாங்க. அவங்களே பாவம் ஏழை மக்கள், வீட்டில் இருக்க பொருட்களை தூக்கி வீசுகிற சோதனை அப்படின்ற பேர்லனா அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம். இதெல்லாம் பத்தாதுன்னு வீட்டுக்குள்ளே ஒருத்தர் கிடையாதுங்க. அந்த அறுநூற்று ஐம்பத்தைந்து பேர் வசிச்சுட்டு இருக்க கிராமம்னு சொன்னல, அவங்க யாருமே வீடுகளுக்குள்ளே கிடையாது. எல்லாரையும் பிடிச்சி தர தர தரன்னு ஊரோட மையத்தில் கொண்டு வந்து விட்டுறாங்க. அதிகாரிகள்னு சொல்லக்கூடிய சோகால்டு ஆஃபீஸர்ஸ் இருக்காங்களே, இவங்க தான். நாங்கள் எதுவுமே செய்யலை சாமி, எங்களை விட்டுருங்க, எங்களை எதுக்கு இது போலாம் கஷ்டப்படுத்துறீங்கன்னு அந்த கிராம மக்கள் லிட்ரலாக கெஞ்சிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே காட்டாமல் அந்த அதிகாரிகள் செயல்பட்டிருக்காங்க. மக்களை அடித்து துன்புறுத்திருக்காங்க. வயசு வித்தியாசம்லாம் இல்லை, அதுவும் ஆண் பெண்ணுன்னு பாகுபாடுலாம் கிடையாது. யார் கண்ணில் மாட்டினாலும் அடின்ற மாதிரி அடிச்சிருக்காங்க. நூற்றுக்கும் மேற்பட்டவங்களை கைது பண்ணாங்க. இது போல் நாங்கள் தகவல் கிடச்சுன்னு வந்தோம், நீங்கள் தான் உதவியெல்லாம் பண்ணுறீங்க போல இருக்குது, இந்த சந்தன மரத்தெல்லாம் கடத்தி விற்கிறதுக்கு, இங்கெல்லாம் சீஸ் பண்ணப்பட்டுட்டு இருக்கு, என்ன கிராம மக்கள் நீங்கள் அது இதுன்னு சொல்லிட்டு அடிச்சது மட்டும் இல்லாமல் அரெஸ்ட் ப்ரொசீஜரும் ஃபுல்லாக முன்னெடுக்கிறாங்க. இதில் உச்சகட்ட கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இளம் பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியிருக்காங்களாம். இப்பேற்பட்ட குற்றச்சாட்டு எழும்புச்சு. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, பதினெட்டு இளம் பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு அந்த சோகால்டு ஆஃபீஸர்ஸ் உட்படுத்தியிருக்காங்களாம். அவங்க முன்வைக்கிற குற்றச்சாட்டுகள்லாம் அது ஆக்சுவலாக ரொம்ப பெருசு. அதை நான் சொன்னால் நீங்களே ரொம்ப டிஸ்டர்ப் ஆவீங்க. அப்பேற்பட்ட குற்றச்சாட்டுகளை அடுக்குனாங்க. அதில் ரெண்டு மிக முக்கியமான குற்றச்சாட்டுகளை பற்றி மட்டும் இப்போ விவரிக்கிறேன். இந்த பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுற அந்த பதினெட்டு இளம் பெண்கள் இருக்காங்களே, அவங்களோட மார்பகங்களில் சூடு வச்சிருக்காங்களாம். என்ன மரியாதை கொடுக்க வேண்டியது இருக்குது, ஆனால் ஆஃபீஸர்ஸ்ன்ற கேட்டகரி கீழே வர்றதுனால தொடர்ந்து மரியாதை பேச வேண்டியதாக இருக்குது. இது பத்தாதுன்னு அந்த பெண்களை இரவு முழுக்கவும் அடி அடின்னு அடித்து சித்திரவதை பண்ணியிருக்காங்களாம். எஃப்ஐஆர் கூட போடலையாங்க. அப்போ அந்த விவகாரம் சார்ந்து புகார் எழும்புச்சுல, இது போல் பாதிக்கப்பட்ட பதினெட்டு பெண்களும் புகார் அளிச்சோம், எஃப்ஐஆர் பதிவு பண்ணவே இல்லையா. நடந்தது எப்போ? நைன்டீன் நைன்டி டூவில். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இப்போ வரைக்கும் எஃப்ஐஆர் போடப்படுச்சான்னு கேட்டிங்கன்னா மக்களை நீங்களே விசாரிச்சு பாருங்க, உண்மை உங்களுக்கே புரியும். நான் இந்த அளவுக்கு அதை பற்றி யோசிச்சு சொல்கிறேன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்க உண்மை என்னன்னு சொல்லிட்டு. இதை எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரில. இந்த குற்றச்சாட்டை அப்போதைய தமிழக அரசு மறுத்துச்சு. சேச்சே இது போல் நடக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு பிற்பாடு தான் சில சமூக ஆர்வலர்கள் சேர்ந்து போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பாக சொல்லணும்னா நல்ல சிவன் அவர்கள் இந்த தோழர் மூலமாக தான் இந்த விவகாரத்தில் நீதி கிடைக்க விதை போடப்பட்டுச்சு. நல்ல சிவன் ஆக்சுவலாக இங்கே கேட்ட நேம் இருக்குல்ல, அன்பே சிவம் படத்தில் கமல்ஹாசன் அவர்கள் கேரக்டர் நேம் நல்ல சிவம். அதில் அவர் கம்யூனிஸ்ட சித்தாந்தவாதியாக இருந்திருப்பார். இந்த பெயர் அந்த கேரக்டர் கிடைக்க காரணமும் இந்த ரியல் லைஃப் கேரக்டராக இருக்கலாம், யாருக்கு தெரியும். ஓகே, இந்த புகார்கள் எல்லாம் குவிஞ்சிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் அரசு மறுத்துக்கிட்டே இருக்கா, இது வேலைக்காவாதுன்னு இந்த தோழர்கள்லாம் சேர்ந்து போர்க்கொடி தூக்கினாங்களா. ஒரு வழியாக அந்த புகார் மேலே விசாரணையை ஆரம்பிச்சிட்டாங்க. முறையா விசாரிக்கல அப்படின்னு அடுத்த கட்ட புகாருங்க. புகார் தெரிவிச்சோம், அது விசாரிக்கலன்னா புகார். ஆனா அந்த புகாரே சரியா விசாரிக்கலன்னு இன்னொரு புகார். எப்படி போகுது பாருங்க இந்த வழக்கு. இதுக்கப்புறமா என்ன ஆகுது, நம்ம உயர்நீதிமன்றம் இருக்குல்ல, சென்னை உயர்நீதிமன்றம், அவங்க போலீஸ் கிட்ட அந்த வழக்கு இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு சிபிஐ வசம் இந்த வழக்கை ஒப்படைச்சிட்டாங்க. சிபிஐ உள்ள என்ட்ரி கொடுத்தாங்க. உடனே உடனே இந்த வழக்கு சார்ந்த எல்லா தகவல்களையும் திரட்ட ஆரம்பிச்சாங்க. விசாரணை அறிக்கையும் தாக்கல் பண்ணாங்க. இதுக்கெல்லாம் மேல குற்றப்பத்திரிகையவும் சிபிஐ தாக்கல் பண்ணுச்சு. உச்சகட்ட கொடுமைங்க. அவங்க சொல்லியிருந்த விஷயங்கள் ஒன்று சிபிஐ தரப்புல இது போல இங்கே நடந்திருக்கா நம்ம தமிழ்நாட்டிலன்னு நம்ம எல்லாம் உச்சி கூட்டி பார்க்குற மாதிரி தான் அப்பேற்பட்ட கொடுமைகள். இதில் ஹைலைட்டே என்னன்னா, ஐஎஃப்எஸ் அதிகாரிகள் நாலு பேர் உட்பட இருநூற்றுக்கும் மேற்பட்டவங்க மேல வழக்கு பதிவு பண்ணப்படுச்சு. விசாரணையும் கையோடு ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வந்துகிட்டே இருக்கு. இந்த கொடுமை அந்த கொடுமைன்னு நான் முதல்ல சொன்ன பாருங்க, பெண்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட கொடுமைகள்னு. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையாங்க. இதை விட மோசமான கொடுமைகள்லாம் நிகழ்த்தப்பட்டிருந்திருக்கு. அது ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிச்சது. இதில் என்ன ஒரு முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல போன டீம் இருநூற்று அறுபத்தி ஒன்பதுன்னு சொல்லியிருந்தால, அதில் பத்தொன்பது வருஷங்களா இந்த விசாரணை நடந்துகிட்டே இருந்ததுல, கோர்ட்டுக்கு போகுது, ப்ரொசீடிங் வருது அப்படின்னு போயிட்டே இருந்ததுல ஐம்பத்தி நாலு பேர் ஆல்ரெடி செத்துட்டாங்க. ஓகேவா? மீதம் இருக்கவங்க சார்ந்து மட்டும்தான் அந்த வழக்கு அடுத்தடுத்த நகர்வு நோக்கி போயிட்டே இருந்துச்சு. தருமபுரி மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் இருக்குல்லங்க, இது கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு மிகப்பெரிய தீர்ப்பை வழங்கினாங்க. அது வேற எதுவும் இல்லை, இறந்தவங்களை தவிர்த்துட்டு மீதம் இருக்க இருநூற்று பதினஞ்சு பேர் இருக்காங்களே, அவங்க எல்லாருமே குற்றவாளின்னு கோர்ட்டே சொல்லிடுச்சு. அந்த டைம்ல அந்த வேர்டிக்ட் மிகப்பெரிய புயலை ஏற்படுத்துச்சுங்க நம்ம நாட்டிலேயே. ஏன்னா ஒரு இன்சிடென்ட் சார்ந்து அந்த இன்சிடென்ட் வழக்கா மாறி அது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டப்ப ஒரே நேரத்தில் இத்தனை பேருக்கு மேசிவாக வேர்டிக்ட் வழங்கப்படுறது இந்தியாவில் மிக முக்கியமான வழக்குகள் சார்ந்து மட்டும்தான். அதில் பிரதான வழக்கா இந்த வழக்கம் சேர்ந்துச்சு. இருநூற்று பதினஞ்சு பேரும் குற்றவாளின்னு கோர்ட்டு ஒரே நேரத்தில் அறிவிக்கிறாங்கன்னா புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எத்தனை வருஷங்கள் இந்த வழக்கு விசாரணை நீண்டு போயிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இருநூற்று பதினஞ்சு பேரையும் தனித்தனியாக டிபார்ட்மெண்ட் வைஸாக பிரித்தோம் அப்படின்னா, வனத்துறையை சேர்ந்தவங்க மட்டும் நூற்றி இருபத்தாறு பேர், காவல்துறையை சேர்ந்தவங்க எண்பத்தி நான்கு பேர், வருவாய்த்துறையை சேர்ந்தவங்க ஐந்து பேர், இப்படி ஒட்டு மொத்தமாக இருநூற்று பதினஞ்சு பேருங்க.
தண்டனை விவரங்கள், அதாவது யார் யாருக்கு எத்தனை வருஷங்கள் வரைக்கும் தண்டனை விதிக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான்கு ஐஎஃப்எஸ் அதிகாரிகள் சொன்ன பாருங்க, அவங்க தான் வழி நடத்துகிற டீமு. ஆனால் அப்பேற்பட்டவங்க பார்த்துருக்க வேலையை பார்த்தீங்களா, நான்கு ஐஎஃப்எஸ் அதிகாரிகள் உட்பட பன்னிரெண்டு வனத்துறையினருக்கு பத்து வருஷங்கள் வரைக்கும் கடுங்காவல் தண்டனை, அஞ்சு பேருக்கு ஏழு ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை. இந்த பன்னெண்டு பிளஸ் அஞ்சு பதினேழு பேரை தவிர்த்து எஞ்சி இருக்காங்களே எல்லாருமே, இவங்களுக்கு ஒரு வருஷத்துல இருந்து மூன்று வருஷங்கள் வரைக்கும் சிறை தண்டனை. தீர்ப்பு எப்போ வழங்கப்படுச்சு? ரெண்டாயிரத்தி பதினொன்று செப்டம்பர் இருபத்தி ஒன்பது. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதான் குற்றம் சாட்டப்பட்டவங்க, இல்லைங்க நாங்கள் அப்பீல் போகிறோம் அப்படின்னு அறிவிச்சு அப்பீலும் பண்ணிட்டாங்க. நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்திலேயே இந்த ப்ராசஸும் நடந்து முடியுது, விசாரணை ஆரம்பிக்குது. நீதிபதி வேல்முருகன் அவர்கள் இருக்காங்களே, நம்ம சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் அவர்கள், இவர் என்ன பண்றாரு, நாம டைரக்டா வாச்சாத்திக்கே கிளம்பி போகலாம், அங்கே என்னதான் கள நிலவரம் அப்படின்றத பார்க்கலான்னு நீதிபதி அவர்கள் கிளம்பி அந்த ஸ்பாட்டுக்கே போறாருங்க. போனவர் அங்கே சம்பவத்தில் தொடர்புடைய பகுதிகள்னு சொல்லப்படுதுல, அதாவது இந்த ஏரி ஓரமாக தான் பாலியல் வன்கொடுமைக்கு இந்த இளம் பெண்களை இந்த அதிகாரிகள் உட்படுத்தினாங்க, இந்த இடத்துல தான் போட்டு அடி அடின்னு அடிச்சாங்க, இது போல நிறைய விஷயங்களா இருக்கு பாருங்க. அந்த கிரைம் ஸ்பாட்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த இடங்களுக்கு இவர் போயிட்டு ஃபுல்லாக இன்ஸ்பெக்ட் பண்றாருங்க வாச்சாத்தியில. வாச்சாத்தியில அந்த குறிப்பிட்ட பகுதிகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, பழங்குடிகள் தொடக்கப்பள்ளி, ஏரி பகுதி, ஆலமரம். நீங்கள் வாச்சாத்தின்னு ஒரு தேடுதலை முன்னெடுத்தாலும் இணையத்தில் ஆலமரம்ன்ற கீவேர்டு தான் முதல்ல வந்து நிற்கும். அவ்வளோ கொடுமைகள் அங்கே. தண்ணீர் தொட்டி, மலைப்பகுதின்னு இத்தனை பகுதிகளுக்கு நேரில் போயிட்டு நீதிபதி அவர்கள் இன்ஸ்பெக்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமா நீதிபதி அவர்களோட கள ஆய்வு முடிவுக்கு வந்துருச்சு. மேலதிக விசாரணை இருக்கல அப்பீல் பண்ணியிருக்காங்களே, ஸோ மேலதிக விசாரணை முடிவுக்கு வந்துருச்சு. வழக்கு வாதங்களும் சேர்ந்து முடிஞ்சதுனால தேதி குறிப்பிடாம தீர்ப்பை ஒத்தி வச்சிருந்தாங்க. அப்பேற்பட்ட தீர்ப்பு நாள் தான் இன்னைக்கு. இந்த அப்பீல் வழக்குல நீதிபதி வேல்முருகன் அவர்கள் இன்னைக்கு தீர்ப்பை வாசிச்சாருங்க. அந்த தீர்ப்பை பத்தி நான் சொல்றதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு கனெக்டை பத்தி சொல்லிடுறேன். இந்த இருநூற்று பதினஞ்சு பேரும் குற்றவாளிகள் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட நாள் ரெண்டாயிரத்தி பதினொன்று செப்டம்பர் இருபத்தி ஒன்பது. இன்னைக்கு என்ன நாள்? அதே செப்டம்பர் இருபத்தி ஒன்பது. கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிற்பாடு இவங்களுக்கு அப்ப வழங்கின தீர்ப்பை இப்ப திரும்ப உறுதி செய்யப்பட்டிருக்கு. எப்பேற்பட்ட ஒரு தற்செயலான நிகழ்வுல பாவம் பாவத்தவளை சேர்த்துக்கிட்டு இருந்தா கணக்கு இல்லாமையா இருக்கும், கரெக்டாக அந்த டேட்ல முடிச்சிருக்க மாதிரி ஆயிருக்கு பாருங்க. இந்த தீர்ப்புல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இருநூத்தி பதினஞ்சு பேரும் குற்றவாளிகள் தான். இதுக்கு முன்னாடி நீதிமன்றம் வழங்கின தீர்ப்பு இருக்குல்ல, அதை அப்படியே நாங்கள் உறுதிப்படுத்துறோம்னு நீதிமன்றம் தெளிவாக சொல்லிடுச்சுங்க. அது மட்டும் இல்லை, அந்த மேல்முறையீட்டு மனு இருக்குல்ல, அதை தள்ளுபடியும் பண்ணிட்டாங்க. இப்போ இன்னொரு நியாயமான கேள்வி உங்க மனசுல வரலாம், ஏப்பா நீதிமன்றமே இவங்களை குற்றவாளின்னு சொல்றாங்கன்னா அப்போ அவங்க குற்றம் பண்ணியிருக்காங்க தானே, அப்போ அந்த பதினெட்டு இளம் பெண்களும் சொன்ன விஷயங்கள் உண்மையான்னு கேட்டீங்கன்னா குற்றம்னு கோர்ட்டு சொல்லி தீர்ப்பை வழங்கிடுச்சுங்க. மக்கள் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த தீர்ப்பு நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாதிக்கப்பட்ட பதினெட்டு பெண்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு உடனடியாக பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு தரணும்னு இன்னைக்கு கோர்ட் அறிவிச்சிருக்குங்க. அந்த பத்து லட்சம் ரூபாயில பாதி அமௌண்ட்டை, it means ஐந்து லட்சம் ரூபாவை இந்த தண்டனை கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு பாருங்க, அவங்க கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணி கொடுக்கணும்னு நீதிபதி சொல்லியிருக்காங்க. அண்ட் அந்த டைம்ல it means இந்த வாச்சாத்தி கொடுமை நிகழ்ந்துச்சுல, அந்த டைம்ல யார் யாரெல்லாம் அந்த பகுதியில் கலெக்டரா இருந்தாங்க, எஸ்பியா இருந்தாங்க, அண்ட் இது போல முக்கியமான தலையாய பொறுப்புல இருந்திருப்பாங்களே, அவங்க சார்ந்த நடவடிக்கை எடுக்கணும்னு கோர்ட் இன்னைக்கு சொல்லியிருக்கு. இதுக்கெல்லாம் மேல அந்த பதினெட்டு பெண்கள் இருக்காங்களே, இவங்க இப்போ உயிரோடு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அரசு வேலை வழங்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க மறைஞ்சிட்டாலோ இல்லைன்னா அவங்களால வேலை பார்க்க முடியாதோ அப்படின்ற சூழல் இருக்கு அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அரசு வேலை வழங்கணும்னு நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் மிகப்பெரிய தீர்ப்பை இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. மாறாத வடுக்கள் வாச்சாத்தி முழுக்கும் நிறைஞ்சுதாங்க இருக்கு. இப்போதைக்கு வாச்சாத்தியோட நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூறையாடிய சில வீடுகள் இருக்கும்ல, அப்போ நைன்டீன் நைன்டி டூ அதிகாரிகள் பண்ண வேலை, அந்த வீடுகளில் சில வீடுகள் இன்னும் அப்படியே தான் செதஞ்சு போய் கிடக்கு. ஏன்னா அவங்களே மக்கள் பாவம், காசுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறவங்க, விவசாயம் வன வாழ்க்கையை சார்ந்தவங்க, அவங்கள பெருசாக என்ன பணம் பார்க்க முடியும்? அப்பேற்பட்டவங்க வீட்டை இது போல் அடித்து உடைக்கிறாங்கன்னா அந்த மக்கள் நிலைமை யோசிச்சு பாருங்க, சீரமைக்காச்சும் கையில் காசு இருக்குமான்னு சொல்லிட்டு. இதில் சில வீடுகள் இன்னும் அப்படிதான் இருக்குது. ஆனால் பெரும்பாலும் இப்போ காரை வீடுகளாக மாற்றப்பட்டிருக்கு. வாச்சாத்தியில் வசிக்கிறவங்களுக்கு இப்போ நான் சொல்கிற விஷயம் புரியும் நம்புறேன். அண்ட் மற்ற கிராம மக்களை காட்டிலும் இந்த வாச்சாத்தி மக்களுக்கு நீதிமன்ற நடைமுறைகள் இருக்குல்ல, இதை அத்துப்படிங்க. இப்போ நமக்கு கூட ஏன் என்னைய எடுத்துக்கங்க, வீடியோ பார்த்துருக்க உங்களையும் எடுத்துக்கங்க, இந்த நீதிமன்றத்தில் என்னென்ன ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சத்தியமாக தெரியாது ஏ டு செட்டு. ஆனால் இந்த வாச்சாத்தி கிராம மக்களுக்கு இதெல்லாம் அத்துப்படி. ஏன்னா இவ்வளோ வருஷம் நடந்த கேஸ் அடிக்கடி உங்கள் கோர்ட்டுக்கு போய் வர வேண்டியதாக இருந்துச்சு, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. கல்வி அறிவு இப்போ அதிகமாகி இருக்குங்க இந்த வாச்சாத்தியில். அண்ட் மோரோவர் எந்த டிபார்ட்மெண்ட்டால் அந்த மக்கள் இந்த அளவு கஷ்டங்களை சந்திச்சாங்களோ அதே போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இந்த வாச்சாத்தியை சேர்ந்த இளைஞர்கள் படிச்சு சர்வீஸ்ல சேர்ந்திருக்காங்க. எஸ், போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இங்கிருந்து போன இளைஞர்களே இப்போ இருக்காங்க. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். அதிகார வர்க்கமாகவே இருந்தாலும் தப்பு தப்பு தான், யாரு பண்ணாலும் தப்பு தப்பு தான். ஆனால் என்ன நம்ம பண்ணணும்னா ஆயுதத்தை கையிலேந்தி போராடக்கூடாதுங்க. கல்வின்ற ஆகச்சிறந்த ஆயுதம் இருக்குல்ல, இதன் மூலமாக தான் அதிகாரத்துக்கு போயிட்டு நாம எளியோருக்கு உதவி பண்ணணும். இப்பேற்பட்ட கொடுமைகளை தாங்கி இருக்காங்களா அந்த வழிகளை, அப்படி வழி தெரிஞ்ச ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க அந்த வழியை கொடுக்க யோசிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்த வழி எவ்வளோ ஒரு பெரிய காயத்தை ஏற்படுத்தும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்பேற்பட்டவங்க மேலே படித்து வராங்க, கல்வி மூலமாக வராங்க, அதிகாரத்தை கைப்பற்றுறாங்கன்னா அதுதாங்க நம்ம தலைமுறையோட மிகப்பெரிய வெற்றியை. இந்த வீடியோ பார்த்துட்டு நானும் அதே தான் சொல்கிறேன், வன்முறையால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதிகாரத்தை கையில் எடுத்தால் மட்டும்தான் மக்களுக்கான நீதி மக்களுக்குள்ளே எப்பவுமே ஸ்திரமாக நிலச்சிருக்கும். ஸோ இதுக்காக தான் படிப்புன்றது ஒவ்வொரு மனுஷனோட அடிப்படை தேவைன்னு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருந்தாங்க. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.